ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்மளோட ஃபாலோவர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு சில கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 25 நாளில் வந்து எல்லா முடியும் கொட்டி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். இன்னொருத்தர் வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சு 8 நாள் ஆகுது, நான் தெரியாமல் சன்லைட்டில் போயிட்டேன், ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்கான வீடியோ, ரெண்டு பேருக்கான ஆன்சரும் நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து வேறு ஏதோ கிளினிக்கில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து டே 8ல் வந்து சன்லைட்டில் நீங்கள் லைட்டாக போகிறனால ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து நட்டு வச்சுருக்கோம், முடி நட்டு வச்சுருக்கோம். ஸோ நட்டு வச்ச உடனே நீங்கள் அந்த மசில்ஸ்லாம் சேர்கிற டைமில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா தான் மசில்ஸ் வந்து செல்ஸ்க்கு சரியான செல்ஸ் வந்து க்ரோத் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைரக்ட் சன்லைட்டில் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா, டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சதுக்கு உடனே, ஓகேங்களா? அதாவது டிரான்ஸ்பிளான்டேஷன் இன்றைக்கி பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் ஒரு 3 நாளுக்குள்ளே டேரெக்டாக நீங்கள் சன்லைட்லேயே நின்றுட்டு இருக்கீங்கன்னா ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கே தவிர, நீங்கள் 8 நாள் கழிச்சு லைட்டாக அப்போ கூட நீங்கள் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சு மறுநாளே லைட்டாக சன்லைட் பண்ணாலும் ஒன்றும் ஆகிடாது, ஓகேங்களா? ரொம்ப நேரம் நின்னீங்கன்னா தான், நான் சொல்கிறது ரொம்ப நேரம் நீங்கள் சன்லைட் கீழே நின்றுட்டு இருக்கீங்கன்னா தான், அதாவது இந்த ஃபஸ்ட்டு 3 டேஸில் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சு ரொம்ப நேரம் நிற்கிறீங்கன்னா தான் ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுவும் நீங்கள் என்எஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எவ்ரி 1 ஹவர் அந்த இடத்த வந்து மாய்ச்சராக வச்சுக்கிறதுக்கு, ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு, எந்த வித இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கிறதுக்காக என்எஸ் வாட்டர் வந்து, அதாவது சலைன் வாட்டர் நீங்கள் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 500 ml பெரிய டப்பாவில் இருக்கும். ஸோ அதை வந்து எவ்ரி 1 ஹவர் இல்லைன்னா எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இம்ப்ளான்ட் பண்ண இடத்துல வந்து அந்த இடம் மாய்ச்சராகவே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு க்ரோத் வந்து நல்லா ஸ்மூத்தாக நடக்கும், ஓகேங்களா? ரொம்ப காஞ்சு போகாமல் காய விடாமல் மாய்ச்சராக வச்சுக்கிறதுக்காக அந்த என்எஸ் வாட்டர் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க. அதர்வைஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக சன்லைட் டே 8ல் போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. ஸோ லைட்டாக கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நார்மலாகவே நீங்கள் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்கீங்க, பண்ணலன்னா கூட 8 நாள் கழிச்சு இல்லை எப்போனாலும் சரி, ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ஹேர் க்ரோத் வந்த பிறகோ சரி, ரொம்ப நேரம் சன்லைட்டில் நின்னீங்கன்னா சூடு பிடிக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப நேரம் சன்லைட்டில் நிற்கிறது, டேரக்ட் சன்லைட்டில் நிற்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பிரெயினுக்கு வந்து அந்த டைரெக்டான சன்லைட் வந்து போகும்போது வந்து ஹீட் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் ஹேர் இருக்குது. ஸோ அந்த ஹேர் உங்களுக்கு நல்ல டென்சிட்டியாக இல்லைன்னா கர்ச்சிப் எதாவது கட்டிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி சன்லைட்டை டைரெக்டாக தலையில் படாமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சு 25 நாள்லேயே முடியெல்லாம் கொட்டி போச்சு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக சம்மர் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான ஹார்ட்டு, கொஞ்சம் பேசுகிறதுக்குள்ளே வேர்வை வர ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக வந்து 25 நாளில் வந்து உங்களுக்கு முடி கொட்டுதுன்னா அது வந்து ப்ரொசீஜராக வர ஒன்று தான், ஓகேங்களா? ஸோ டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு 25 டேஸில் முடி கட்டுதுன்னா அதுக்கு முன்னாடியே கூட கொட்டும். சில பேருக்கு ஹேர் வாஷ் பண்ணும்போது நிறைய முடி உடஞ்சி விழுந்துடும், ஓகேங்களா? ஸோ அப்புறம் 12 டேஸ்லேயும் ஸ்டார்ட் ஆகும், நிறைய முடி உடஞ்சி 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 விழும். ஒரு மாதத்தில் கம்ப்ளீட்டாக வழுக்கான மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஷெட்டிங் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். சில பேருக்கு அந்த ஹேர் வந்து தின்னாயிட்டு திரும்பி அப்படியே வளர ஆரம்பிக்கும்.
ஸோ பர்சன் டு பர்சன் ஒரு ஒருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் மற்றவங்களுக்கு நல்லா இருக்க ரிசல்ட்டு, எனக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. சில பேருக்கு எனக்கு 4 மாதத்துலேயே வளர்ந்துச்சு, நீங்கள் 6 மாதத்துல தான் வளருதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. So person to person different, அவங்களோட லைஃப் ஸ்டைல் டிஃப்ரெண்ட், அவங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் டிஃப்ரெண்ட் ஒரு ஒருத்தவங்களுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கிளினிக்கில் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா பெஸ்ட் ரிசல்ட் வரும், ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு சிம்பிளான மெத்தட். டே 25ல ஹேர் லாஸ், அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 25 நாளில் உங்களுக்கு முடி கொட்டியிருக்குன்னா ப்ரொசீஜரில் வர ஒன்று தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த கிளினிக்கில் பண்ணியிருந்தீங்கனாலும், ஸோ வேறு ஒருத்தர் கிளினிக்கில் பண்ணியிருந்தாங்க, ஸோ எந்த கிளினிக்கில் பண்ணியிருந்தாலும், நம்மளோட கிளினிக்கில் பண்ணியிருந்தாலும் வேறு ஒரு கிளினிக்கில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் முடி வடிஞ்சு விழுந்துட்டு அதுக்கப்புறம் தான் முளைக்க ஆரம்பிக்கும். ஒரு 3.5 மந்த் ஆகும். சில பேருக்கு 3 மந்த்லேயே முளைக்கும், சில பேருக்கு 2.5 மந்த்லேயே முளைக்க ஆரம்பிக்கும். So person to person as usual நம்ம சொல்கிற மாதிரி தான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஹேர் க்ரோத் சைக்கிள் இருக்கும். வளர்கிற தன்மை வந்து ஒரு ஒருத்தருக்கு சீக்கிரமாக வளரும், ஒரு ஒருத்தருக்கு ஸ்லோவாக வளரும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ நான் சொல்கிற எப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுதா எனக்கு தெரியல. உங்களுக்கு புரிஞ்சுனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனில், உங்களுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கூட என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோ அனுப்பி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.